சங்கமம் இங்கே தான் வந்து முக்கடல் சேர்ற இடம். இங்கே தான் வந்து முக்கடல் சேர்ற இடம் அது. இதை பாருங்க, இந்த கடல் தான். அந்த கடல் இங்கே இந்த இந்த இடத்துல வந்து அந்த இந்த கொடி கம்பம் இருக்கும். அங்கே தான் வந்து இந்த இடம் தான் வந்து முக்கடல் சங்கமிக்கும் இடம் இது. இதுதான் ரொம்ப விசேஷமான இடம். திரிவேணி சங்கமம். மூணு கடல் இங்கே தான் வந்து சேர்றது. இந்த இடம் தான் வந்து மூணு கடல் வந்து இங்கே தான் சேர்றது. நல்லா பாருங்க, இந்த கடல் தான். முன்னோர்களுக்கு பிண்டம் வைக்கும் ஆத்மா சாந்தி அடைய செய்யும் இடம் இந்த மண்டபம் தான். இந்த மண்டபத்துக்கிட்ட உட்காந்து நம்ம முன்னோர்களுக்கு ஆத்மா சாந்தி அடையும். இவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்மளுடைய நமக்கு நிம்மதியையும் நமக்கு இருந்து நடக்க போகின்ற நன்மைகளும் நமக்கு வருகின்ற தீமைகளையும் விளக்கக்கூடிய சக்தி நம்ம முன்னோர்களுக்கு உண்டு. அதை பாருங்கள், அந்த ஜீவராசிகள் எல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் அந்த நாய் எல்லாம் வந்து அங்கேயே நின்று பார்க்குது. பாருங்கள், இங்கெல்லாம் பண்ணி திரும்பி போய் கடலில் போய் குளித்து அவங்க இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும், நம்மளுடைய கஷ்டங்கள் விலகும். இது ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ண ரொம்ப விசேஷமானது. இது ரொம்ப அற்புதமான ஒரு இடம். புண்ணியச திரிவேணி சங்கமம், முக்கடல் கூடும் திரிவேணி சங்கமம். போன போன எபிசோடில் சொல்லியிருந்தோம். இந்த இது வந்து இந்த பரிகார இடம் இங்கே தான் மண்டபம். அனைவரும் இந்த இடத்துல மண்டபத்தில் அவர்களுக்கு பூஜை செய்து சூரிய நமஸ்காரம் செய்தால் நம்முடைய முன்னோர்களின் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய. அடுத்து பதிவில் அடுத்து வரும் இந்த க கன்னியாகுமரி, சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரும் ட்ரெயின் கா அதிகாலையில் வந்து முக்கடல் சங்கமம் சூரிய பகவானை தரிசிப்பது அடுத்த வீடியோவில் நாம் வெளி வெளியிட போகிறோம். அது கண்டிப்பாக நீங்கள் பார்த்து இந்த சேனலுக்கு three six nine Uday universal இந்த சேனலுக்கு எல்லோரும் வந்து லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து நிறைய வந்து நிறைய கேரளா பணிக்கர் ஜாதகம் சொல்கிறவங்க, கேரளாவுடைய நிறைய மாந்திரிகம் செய்யக்கூடியவங்க, இதெல்லாம் இந்த பெரிய பெரிய பூஜைகள் இதெல்லாமே வந்து அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறோம். எல்லாமே வந்து ஒரு பயனுள்ளது நம்முடைய வாழ்க்கைக்கு. இது கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.